இந்தா.
வாங்க அக்கா வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
வா போவோம். வா வா. பூ வந்துருமா.
சாப்பிட்டேன் தம்பி. நானும் சாப்பிட்டேக்கா, காலையில் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? மதியானம் என்ன சாப்பாடு?
இங்க வா, இங்க.
வாங்க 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 நான்ஜி அக்கா வாங்க. வணக்கம் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு வாருங்கள் வாருங்கள். வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க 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 நித்யா அக்கா வாங்க வாங்க வாங்க. குட் ஈவினிங், மாலை வணக்கம். ஆண்டி சகோ வணக்கம். ஃபைன். பாடுறா, எல்லாம் இங்கிலீஷ் தான். ம். ஆன்சி சகோ என்ன பண்ணுறீங்க? இப்போ தான் வந்தேன். வேலைக்கு போயிட்டு வந்தீங்களா? சரி சரி. ஹாய் துணை வணக்கம். தம்பி சகோ வா வருந்தங்களா? Nice picture. அப்படியா? இது ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க யூடியூப்ல. ம். சிரிப்போல பாருங்க. ம். தம்பி சகோ வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. துணை சகோதரி ச ஓ! தம்பி சகோ வந்திருக்காங்களா? அப்படியா? சரி, சரி, சரி. வணக்கம் அண்ணா. நான் நலம். நீங்க நலமா? சாப்பிட்டாச்சா? லைக் போட்டாச்சா? வாவ்! வாங்க, வாங்க, வாங்க. மலர்விழிமா வாங்க, வாங்க. நான் நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வேலையெல்லாம் எப்படி போகுது? வேலையெல்லாம் எப்படி போகுது? அமெரிக்கா கூட்டத்தில் பாய்ந்த அப்படின்னு ஒரு நோட்டிஃபிகேஷன். ஓ! பின்னாடி அப்ப எட்ட தூரத்துல கையை காமிச்சா வரும் தெரியுமோ? முகம். ம். நானும் சற்று முன்னர் தான் சாப்பிட்டேன்.
அது ஏதோ ஒண்ணு
அப்படியாம்மா? சரி, சரி. இல்லக்கா நான் படுத்து கிடக்கக்கா.
தண்ணி போட்டு அதை எடுத்து சுட்டு விட்டா கிளம்புது.
நான் படுத்திருக்கிறேன்.
மண்ணை வெட்டி போட்டதுல ஒண்ணு கலந்துச்சு. அதை
நான் அங்கெல்லாம் அங்க லைவ் போட்டிருக்கேன். நீங்க இங்க லைவ் போட்டிருக்கீங்களா? ஆமாண்டா, சும்மா ரொம்ப நாளாச்சா, அதனால போட்டேன். ம். தரணி.
என்ன தலையில தேய்க்கிறதுக்குள்ள போட்ட உடனே ஓடி மூஞ்சில தேய்க்கிறது.
ம். வணக்கம் தங்கம் அக்கா, நல்லா இருக்கீங்களா? நலம். நீங்க நலமா? சாப்பிட்டீங்களா? வணக்கம் நான்சி அக்கா. ஹாய் தரணி. வணக்கம் நான்சி அக்கா.
நூத்தி ஐம்பது ரூபா.
ம்.
அதே தான் அந்த புடவை வித்துட்டான். அது பழையெல்லாம் வித்துட்டான். இது என்ன எவ்வளோ போட்டிருப்பாரு? நானூத்தி அறுபது எவ்வளோ போட்டுருக்கு?
அந்த இது
மலர்மா வாங்க, வணக்கம்.
அது முந்நூற்றி ஐம்பது ரூபா.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அது தான் விலையே
சாப்பிட்டீங்களா? நீ நல்லா இருக்கான்னு காலு
நான் கேட்டேன்ல, நானூறுரூவா போடுறான் போடுறான். ஆ, அது முன்னாடி பழைய அவ்வளோதான்.
போ
அது பழைய பழைய விலை இருந்தது எங்க அம்மா
போ, இங்க என்ன இருக்கு? போ மூடு போ.
எல்லாம் விட்டு விட்டான்.
நம்ம வாங்கினது வந்து நூற்றி நாற்பது ரூபா இந்த பாவாடை.
ம்.
இப்போ நூற்றி எண்பது ரூபாய்.
சண்டைக்கோழி வாருங்கள் வாருங்கள். வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
என்னோட கொஞ்சம் கம்மி, உன்னோட பிடிக்காது ரேட்டு.
போமா.
இது வந்து இரநூறு நூற்றி
அட போ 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 கெட்ட கம்பு போ.
இது வ- கொஞ்சம் வந்தாப்புல அது கொஞ்சம் அழுத்தம். அது நூற்றி எண்பது ரூபா.
ம்.
விலையெல்லாம் அந்த இதை பார்க்கக்கூடாதான், பொம்பளைங்க கேட்டாங்க.
வாங்க வாங்க. வணக்கம் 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 வணக்கம்.
அப்புறம் என்னத்துக்குடா விலை போட்டுக்கிறேன்னு சொல்ல வேண்டியதுதானே?
ஆ?
கேட்டதுக்கு
இது என்னது பேக்ரவுண்ட்ல அப்பப்போ வந்து அடிச்சுட்டு இப்போ சும்மா அப்படியே வச்சா இருக்குமோ?
ஆ
சார்ஜ் எவ்வளோ இருக்கு? ஐம்பது பாயிண்ட் தான் இருக்கா?
போடுறாங்க. இது நூற்றி அறுபதுனா
சரி, இப்படியே வச்சிருவோம்.
ஆ நூற்றி அறுபது, அது நூற்றி எண்பது.
அது நூத்தி அறுபது தான் போட்டிருக்காங்க.
நான் போட்டுருக்கு அது சிக்கன் நம்ம பாவாடை
வணக்கம் ஜனனி அக்கா.
அவ்வளோதான் விற்கிறாங்க.
அவ்வளோ ரேட் ஆகும்.
ம்.
இப்போ சட்டை ஒரு பிட்டு நூறுரூவா, நூற்றி இருபதாம்.
எல்லாரும் எல்லாரும் நலமா இருக்காங்கம்மா. நீ நலமா இருக்கீங்களா? வீட்டுல பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கா?
அதுலயே அளவு என்ன இருக்குது?
ஒரு மீட்ரு, ஒரு மீட்ரு பிட்டு தான்.
ம்.
வெட்டினாலும் எண்பது ரூபாய்க்கு வெட்டினாலும் அது நூற்றி இருபது தான். ஒரு மீட்ரு
ஆ சூப்பரா போகுது. நெல்லு தான் போட்டிருக்கோம். சூப்பரா போகுது.
கொண்டு போய் பையன்கிட்ட கொடுத்துருந்துட்டேன்.
இன்னும் காய்கறி இன்னும் போடல. மழை இருக்கா, அதனால காய்கறி இன்னும் போடல. ம். என்ன சாப்பாடு? காலைல சேமியா உப்புமா. காலையில சேமியா உப்புமாக்கா.
இது எவ்வளவு? அங்க கோலமாவு
போமா தீனி
நீ அதானே பெரிய மூட்டையா தெரியுது.
கடன் வாங்கிட்டு வரோம் ஒவ்வொருத்தையும் கோயில் பூசம் தரேன்.
ம் நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா. கால் நல்லா இருக்கு. இப்ப நடக்க ஆரம்பிக்க போறேன்.
தாத்தா கொண்டு கேட்குறேன் கொடு.
ஒண்ணு கொடு தாத்தா, ஒண்ணு கொடு.
உஷாக்கா வாங்க வாங்க. Happy new year. ரெண்டாவது நாள், ரெண்டாவது ரெண்டாவது நாள் ஹாப்பி நியூ இயர்.
எனக்கு ஒரு முட்டாய் கொடு.
நான்
அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா எனக்கு பிடிக்காது. அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா நான் அடிக்கிறேன் உங்களை.
சரி அண்ணா, மீண்டும் பின்னர் சந்திப்போம். இனிய மாலை வணக்கம். போயிட்டாடா போயிட்டா. நானும் இந்த லைவை கட் பண்ண போறேன்டா. சும்மா ரொம்ப நாளாச்சுடா போட்டு, அதான் சும்மா போட்டேன். யார் யார் வர்றாங்க வரலன்னு பார்க்கறதுக்காக போட்டேன். ஆனால் யாருமே வரல. தமிழ்மா வாடா, எப்படி இருக்கா? நலமா இருக்கியா? சாப்பிட்டியா?
முந்நூறுவாயா போடவே இல்லையா? எங்க என்கிட்ட ஏது காசு? தங்கத்துக்கு போட போறேன்னா என்கிட்ட ஏது காசுன்னு கேட்பேன். போடல.
சாப்பிட்டேம்மா, மத்தியானம் சாப்பிட்டேன்டா. மதியானம் இல்லை, காலைல சாப்பிட்டேன்டா. சேமியா உப்புமா சாப்பிட்டேன்டா.
நான் தப்பு வேலை.
ஏன் சாப்பிடல? எல்லோரும் நல்லா இருக்காங்கடா, எல்லோரும் நல்லா இருக்காங்கடா. நைட்டு தான் நைட்டு தான்மா தெரியும் என்ன பேசுறதுன்னு, நைட்டு தான் தெரியும். அறிவு ஹாய். ஏஆர்எஸ் ஆரி டிசைனரிங். வணக்கம் அக்கா, வணக்கம். தம்பி அக்கா ஃபோன் போச்சு, அதான் போயிட்டு வந்தேன். எங்கே போச்சு? அக்கா ஃபோன் போட்டுச்சா? சரி சரி. தரணிமா எங்கடா போனீங்க? போயிட்டீங்களா? தம்பி கமாண்டு தெரியலையா தம்பி? தெரியுதாக்கா?
தம்பி நலமா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு லைவ் போட்டீங்க போல. ஆமாண்டா, ரொம்ப நாளாச்சு. ஸ்வேதா விலாக் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். முசாக்கா விஜயாக்கா ஃபோன் பண்ணாங்களா? சரி சரி, வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். வணக்கம்.
இங்க இது யார்? இது பேர் பாரு.
ஆ தினம் பன்னெண்டு மணி நேரம் லைவ் போட சொன்னாங்க மாமா. பன்னெண்டு மணிக்கா? சரி சரி, போடுங்க போடுங்க. ராஜி அக்கா பேசினார்களா? இல்லைம்மா பேசலடா. எனக்கு ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டு. அப்படியா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க நன்றி, சி வாழ்க பல்லாண்டு. இன்னும் மேலும் மேலும். நியூ சப்ஸ்கிரைபரா வாருங்கள் வாருங்கள். வணக்கம் வணக்கம். சுவேதா விலாக் வாங்க வாங்க. கமெண்ட் போட்டிருப்பாங்க, நானும் உங்களுக்கு வந்து கமெண்ட் போடுறேன், சப்ஸ்கிரைபர் பண்ணுறேன். சுவாதி சி- ஓ சுய சுவாதியா? ஓ அப்படியா, சரி சரி. கமாண்ட் ஒன்று போட்டிருப்பாங்க, ஒரு வீடியோ ஒன்று தான் போட்டிருக்கேன், அதில் ஒன்றே ஒன்றில் போடுங்க, வந்து நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்.
கிடக்கு போட்டு
தமிழ் சிஸ் வணக்கம். நான் இப்போ யாரிடம் சரியாக பேசுவதே இல்லைன்னா அதான் தெரியுதே. பரவாயில்ல விட்றா, பார்த்துக்கலாம், கொஞ்ச நாள் கழிச்சு பேசிக்கலாம். உஷாக்கா வணக்கம், சாப்பிட்டீங்களா? ம்.
அதாங்க என்னால இப்பதான் வந்து டென்ஷன் இதாகுது. என்னடா அவங்க நானும் முழிக்கிறேன், யாரா அனுப்புனாங்க? என்ன அவங்களுக்கு எதுக்குன்னு தெரியல.
ஒரே பயமா இருக்கு.
உங்களுக்கும் ராஜா அக்காவுக்கும் என்ன சண்டை? சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. சாப்பிட்டேன் சிஸ்,
அது உடனே எடுத்து வந்து இவரையும் கொடுக்க சொல்லுங்க. அதுலயும் குடிக்கிறானே.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சிஸ்.
இன்னைக்கு எடுத்து முந்நூறு ரூபா எடுத்துட்டாங்க நம்மள.
மணியுஷா சிஸ் வணக்கம். ஓகே, எல்லோரும் நம்மள மாதிரி உண்மையாக இருக்க மாட்றாங்களே, அது என்னடா பண்ணுறது விட்றா.
இன்னைக்கு எடுத்துட்டான், அதனால இன்னைக்கு கொடுக்க வேணாம்.
ம் மாலை வணக்கம் சகோதரா அசோக் ப்ரோ, வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம், வாருங்கள் வாருங்கள், வணக்கம். நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சபிர்தாதி சாப்பிட்டீங்களா? நலம் சுவாதி சீஸ். அசோக் ஹாய், சாப்பிட்டேன் சீஸ். வாங்க வாங்க அசோக் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? நலமா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? விடுங்க விடுங்க, அப்படித்தான் அனைவரும். ஆமாம் ம் ஆமாம், எல்லாருமே சேனல் தான்மா, இங்கே எல்லாருமே சேனல் வச்சுருக்காங்க. ஹாய் ப்ரோ, வாருங்கள் வாருங்கள். சண்முகம் ப்ரோ வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். நலமா இருக்கீங்களா? அசோக் ப்ரோ வணக்கம். ம் எல்லாருமே சேனல் தான், ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே சப்போர்ட் பண்ணிக்கோங்க. புதுசாக இருந்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து அப்படியே சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் ரெண்டு நிமிஷம். வில்லேஜ் பாய் ஹாய் ப்ரோ, என்ன லைவ் வரல? ஏன் லைவ் வரல? அப்படியா? சும்மா தான் கொஞ்ச நாள்
ஒரு ஐயாயிரம்
அதே சும்மா போட்டேன், ரொம்ப நாளாச்சே அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். நேற்றுல இப்போ நியூ இயர் அதுமா போடலான்னு பார்த்தேன், சரி அப்படின்னு போடல. ம் வாருங்கள் வாருங்கள் வில்லேஜ் பாய் வாருங்கள், வணக்கம். ஓகே ஓகே ப்ரோ, போட இனிமேல் தொடர்ந்து போடுவோம். சும்மா கொஞ்சம் கொஞ்சம் நேரம். இல்லைம்மா சரியாயிட்டுமா, அந்த அடுத்த மாதம்ல ரெக்க ஃபுல் ரெக்கவரி ஆகிடுவேன். ம்
ஏய், ஒரு ஜூஸ் குடிக்கிற.
<laughs> சரி, எல்லோருக்கும் போயிட்டு வரேன். பாய், சென்று வருகிறேன். ஒரு ஏழு மணியா போல் பார்ப்போம், போடுறேன். சரி, போயிட்டு வாங்க ப்ரோ, போயிட்டு வாங்க. நானும் இந்த லைவை கட் பண்ண போகிறேன். அண்ணா என்ன ஒரு அதிசயம், பன்னெண்டு லைக். அப்படியாடா, இங்கே பதினோரு லைக் காமிக்குதுடா. பன்னெண்டு லைக் வந்திருக்கோம். ஆமாம், பதினொன்று ஒன்று கூட தானே காமிக்கும் உங்களுக்குலாம். சரிம்மா, அதான் ஒரு பெரிய ஆச்சரியம். ஆமாம், நம்ம தான் லைக்கும் கேட்கறதில்ல, எதுவும் கேட்கறதில்லடா. சரிம்மா, எல்லாருக்கும் போயிட்டு வரேன். நைட்டு போடுறேன் ஒரு ஏழு மணியா போல். லைவில் ஒரு அனைத்து நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இனிய மாலை வணக்கம். வாருங்கள். அசோக் குமார் சேலம். எல்லோரும் அசோக் குமார் ப்ரோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. புதுசாக இருந்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்க. அவர் நல்ல நல்ல வீடியோ போடுறாரு, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. யாரது என்னது போயிட்டு வரீங்களா? ஆமாக்கா, நைட்டு போடுறேன். நைட்டு ஒரு ஏழு மணியா போல போடுறேன். ஆமாம், கொஞ்சம் வேலை இருக்குது, பார்த்துட்டு. ஆமாம், நம்ம நமக்குன்னு ஒரு டயத்தை ஒதுக்க வேண்டியதாக. ஏழு மணிக்கு ஒரு ஏழு மணிக்கு ஒரு டயம் ஒதுக்க வேண்டியதான், ஒரு அரை மணி நேரம். ம் ஆமாம், ஒரு ஏழு மணிக்கு போட்டு ஒரு ஏழரைக்கு கட் பண்ண வேண்டியதான், அரை மணி நேரம். ம் தங்கா, சரி, எல்லாருக்கும் பாய். போயிட்டு வரேன், சென்று வருகிறேன். மீண்டும் சந்திப்போம், நல்லதை சிந்திப்போம். தமிழ் நேரம் ப்ரோ, வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சேனல்லாம் இப்போ எப்படி போகுது? நல்லா போகுதா? இப்போ என்னாச்சு? ஃபோன் ஆகலக்கா, சும்மா யாரும் இல்லை. இல்லை, நான் ஆள் இல்லாமல் பேச மாட்டேங்க்கா, நான் வச்சுட்டு போயிடுவேன். ஆமாம், டீ கொண்டாந்து குடிக்கவே இல்லை பாருங்க, ஆறி போச்சு. நல்ல சுகம், நல்லது நல்லது ப்ரோ, நல்லது. நான்லாம் அப்படிலாம் பேச மாட்டேக்கா. ரொம்ப நன்றி ப்ரோ, நன்றி நன்றி. நான்லாம் அப்படிலாம் பேச மாட்டேன். பத்து பேர் இல்லைன்னா கட் பண்ணிட்டு போடுவேன். நான் இப்போ லைவ் போடாததுனால யாரும் வரல.
சரி, எல்லாருக்கும் போயிட்டு வரேன். பாய். ஆமாம், தமிழர் வந்தது உங்களை கேட்டது, யாருக்குமே ஃபோன் பண்ணுறதில்லன்னு சொன்னது. ராஜேஷ் சிஸ்டர் வணக்கம். ஆ சொன்னது நீங்கள் ஃபோன் பேசுவீங்க, இப்போ இது பண்ணாங்களா, சண்டையா, என்ன சண்டை அப்படின்னு கேட்டு கிடந்தது. எனக்கு என்னம்மா சண்டை அப்படின்னு. பவித்ராஜ ராஜசேகர் அவர்களே வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? ஆமாம். சரி, அஜய்க்கா பாய், ச சண்முகம் ப்ரோ பாய், நித்யாக்கா பாய், அப்புறம் சன் வேறு யார் இருக்கா, தமிழ் நேரம் பாய், அசோக் ப்ரோ பாய், தமிழ்மா தங்கம், எல்லோருக்கும் பாய். மதுரை அழகன் இரவு வணக்கம். இரவு வணக்கம். சென்று வருகிறேன். மீண்டும் சந்திப்போம் இரவு ஏழு மணி அளவில். பாய். டிசைனர் வணக்கம்னு சொல்லியிருக்காங்க ராஜி அக்கா. நன்றி நன்றி, எல்லோருக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்து இதே போல் ஆதரவு தாருங்கள். நன்றி. சென்று வருகிறேன். சண்முகபுரம் பாய்.